வணக்கம் மக்களே. சப்போட்டா பாருங்க, எங்களுக்கு ஒரு நாளுமே கா குறையாது பாருங்க. நாங்கள் வந்து இது மாடியில் அடியில் வார்க்க, அதுக்கு மேலே பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு, அதுக்கு மேலே ஸ்லாப் வார்த்து போட்டு நாங்கள் நட்டிருக்கிறது பாருங்க. சுற்றி சுற்றி நிறைய காய்கள் தெரியுதுங்களா? இங்கே இருங்க, பத்தியலா காய்? அங்கே எல்லாம் எவ்வளவு காய் இருக்குது பத்தியலா? என்ன இருக்குது? நிறைய காய், துரு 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 துருன்னு நிறைய காய். எப்போவுமே எங்களுக்கு சப்போட்டாயில் காய் தீரவே செய்யாது. இது வந்து சாப்பிடுறதுக்கு அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். பாருங்க, பத்தியலா எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்க. இப்போ சீசனாக என்னன்னு தெரியல, சிலவங்க சொல்லுவாங்க சீசன் டைமில் தான் காய்க்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்களுக்கு எப்போவுமே நாங்கள் நட்டு இது எப்போ காய்க்க தொடங்குச்சோ அதில் இருந்தே நிறைய காய்கள். இது ஒரு தடவை தான் நாங்கள் இந்த கொப்பெல்லாம் வெட்டி எடுத்து விட்டோம். அதுக்கு பிறகு வெட்டுறது கிடையாது. பாருங்க, மாடியில் இப்படி தொட்டி கட்டி வளர்க்கும் பாருங்க. இப்படி இங்கே பெருசாக எல்லாம் நிற்கி. நாங்கள் போன வாரத்தில் தான் ஒரு 8 காய் அறுவடை பண்ணினோம். பாருங்க, மாடியில் இவ்வளவு பெரிய சப்போட்டா மரம் வளர்த்துருக்கோம் பார்த்தீங்களா எப்படி? இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.